இன்னைக்கு நம்ம என்ன அடையாளத்தோட நின்னுகிட்டு இருக்கிறோம்? நான் கட்டுகளோடு இருக்கிறேன், நான் தோற்று போய் கொண்டிருக்கிறேன், எனக்கு இந்த நோய் இருக்கு, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு பிரஷர் இருக்குது, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, இதெல்லாம் தான் நமக்கு என்னவா இருக்குது? அடையாளமா இருக்குது. இத கழட்டி என்ன செய்யணுமா? உதறி போடணுமா? இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்ங்கிறது தான் நம்முடைய அடையாளம். நமக்காக அவர் அவருடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி அடிமையின் கோலம் எடுத்து மனிதனாக இறங்கி வருகிறாருன்னா நம்மளை எந்த அளவுக்கு அவர் நேசிக்கணும். அவருடைய ரத்தத்தினால நம்மளை கழுவி நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறாரா? அவருடைய சரீரமாக நாம இருக்கிறோமா? அவர் தங்கி இருக்கின்ற ஆலயமாக நீங்க இருக்கிறீங்களா? அந்த ஆலயத்துல எப்படி நோய் இருக்க முடியும்? அந்த அடையாளத்தை என்ன செய்யணுமா? கலட்டி எரியணுமா? நம்ம இயல்புல முடியாது. அவருடைய வார்த்தையை நாம கேட்க கேட்க, அதை தியானிக்க தியானிக்க, உங்க சிந்தனைகள்ல நான் நோயாளி இல்லை, நான் தோற்று போனவன் இல்லை, எனக்கு அவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். அந்த விடுதலைய உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ற வரைக்கும் நீங்க தியானிங்க. நான் எவ்வளவு நேரம் தியானிக்கணும்லாம் கேட்காதீங்க. அதை பாக்குற வரைக்கும் என்ன செய்யுங்க? தியானிங்க. உங்களுடைய அந்த நோயாளிங்கிற அடையாளம், நான் தோற்று போனவன்கிற அடையாளம், நான் கட்டுகளுக்குள் இருக்கிறேங்கிற அடையாளம், எல்லாத்தையும் நான் இழந்துட்டேனேன்னு சொல்லி நீங்க நிற்கின்ற இந்த அடையாளம், இது உங்களுக்கு மாறுகிற வரைக்கும் நீங்க அதை தியானிக்கணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.